kumbarasi இந்த வக்ர நிலை, இந்த குரு வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கும்பராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்ல, ராசிநாதன் அப்படிங்கிறவர் சனி பகவான் தான். அவர் ஏற்கனவே ராசியிலே ஜென்மச்சனியாக இருந்து வக்ரகதி நிலையில் இருக்கிறார். இதுக்கு இடையில குரு பகவான் அப்படிங்கிறவர் 11 கூடையவர், 2 11 கூடையவர் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் 4ஆம் இடத்துல போய் வக்ரகதி நிலையை அடைகிறார். ஸோ பாருங்க, இப்போ கும்பராசிக்கு பொறுத்த வகையில் அவ்வளவு இலகுவான விஷயம் இல்லை இந்த குரு பகவான் வக்ரகதி அடைகிறது. ஏன்னா 2 11 கூடையவர். ஆமாம், ஒரு பக்கம் லாபங்கள் சார்ந்த விஷயம், ஒரு பக்கம் குடும்பம், தனம், குடும்பம், வாக்கு, வருமானம், சேமிப்பு சார்ந்த விஷயங்கள். அடுத்து பார்த்தோன்னா இன்னொரு பக்கம் எண்ணங்கள் ஈரேறுதல், ஆமாம், பயணங்கள், பதவி, பட்டம் சார்ந்த விஷயங்கள், இது சார்ந்ததுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் 4ஆம் இடத்துல போய் வக்ரகதி நிலை அடைகிறார். அதுவும் 4ஆம் இடத்துல வக்ரகதி நிலை அடைகிறது அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்புக்குரியதாகவும் இல்லை. அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை இடமாற்றம், ஊர் மாற்றம் சார்ந்த விஷயங்கள், அதே நேரத்தில் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். அதே நேரத்தில் கும்பராசியை பொறுத்தவரையில் உயர் பதவியில் இருக்கவங்க, அரசு வேலை பார்க்குறவங்களாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதேனும் புது புது பிரச்சனைகள் சிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உண்டு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் சனி பகவான் வக்ரகதி நிலையில் இருக்கிற இதே காலகட்டத்தில் குரு பகவான் வக்ரகதி நிலையில் இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் குடும்பத்தின் பொருளாதாரம், வருமானம், பொருள் வரவு அப்படிங்கிறது கொஞ்சம் தடை தாமதத்தோடு வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கும்பராசினியர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதே போல் ஏற்கனவே வச்சிருந்த பணம் இருக்கு இல்லையா, சேமிப்பு பணம் ஏதோ ஒரு வகையில் செலவாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் இந்த காலகட்டத்தில் உண்டு. இருப்பினும் கவனம் எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, தாங்கள் வச்சிருக்கக்கூடிய சேமிப்பு பணமோ அல்லது புது முதலீடோ தொழில் முதலீடோ உங்களுக்கு தெரியாத, உங்களுக்கு நாலேஜ் இல்லாத, உங்களுக்கு புரியாத ஒரு புது பிஸ்னஸில் போட்டால் உடனே பணம் கிடைக்கும், 2 மடங்கு கிடைக்கும், 3 மடங்கு கிடைக்கும் அப்படிங்கிறது மாதிரி ஏதேனும் ஆசை வார்த்தைகள்லாம் வந்ததுன்னா அதை பயன்படுத்த வேண்டாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் ஏமாற்றத்தை சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் உண்டு. அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில் கூடுமான வரையும் கவனமாக இருக்கணும். புது முதலீடு, புது தொழில் சார்ந்த வருமானம் எடுக்கிறது, அடுத்து நண்பர்கள் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் ஏதேனும் புது முயற்சி செய்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஆமாம், அப்போ இந்த guru பகவான் 2, 11 கூடியவர் 4ஆம் இடத்துல வக்ரகதி அடைகிறதுனால சில பேருக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம் சார்ந்த விஷயங்கள்லாம் வேலை தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நடக்கும். மார்க்கெட்டிங் துறைகளில் இருக்கிறவங்களுக்கு அலைச்சல் உளைச்சலோட சேர்ந்த வேலைகளாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். அப்போ சேமிப்பு பணம் அப்படிங்கிறது கொஞ்சம் பாதுகாப்பாக இந்த காலகட்டத்தில் முறையான இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. தேவையில்லாத இடங்களில் கையெழுத்து போட்டால் நீங்கள் கையெழுத்து போடுறது அப்படிங்கிறது கொஞ்சம் பார்த்து கவனமாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. வாழ்த்துக்கள்.